அனைவருக்கும் வணக்கம். வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்னும் ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார் DMK எம்பியும் மகளிரணி செயலாளருமான Kanimozhi. சமீப காலமாக GST-யாக 1 ரூபாய் கொடுத்தால் வெறும் 26 காசுகளை மட்டுமே மத்திய அரசு திருப்பி கொடுக்கிறது. பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு மட்டும் அதிக நிதி தரப்படுகிறது. தமிழகத்தை மத்திய மோடி அரசு வஞ்சிக்கிறது என்னும் பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருகிறது DMK. நீட் தேர்வு போல, மதுவிலக்கு போல மக்களை ஏமாற்றும் எத்தனையோ வழிகளில் இதுவும் ஒன்று. தேர்தலில் எப்படியும் வெற்றி பெற வேண்டுமே. உண்மையில் மத்திய அரசுக்கு கடன்கள் இதர மூலதனங்கள் மூலம் 36 பைசா, GST 15 பைசா, வருமான வரி 14 பைசா, வர்த்தக நிறுவனங்கள் மீதான வரி 13 பைசா, மத்திய அரசின் கலால் வரி அதாவது பெட்ரோல் டீசல் மீது போடப்படும் வரி, வரியில்லா வரி 6 பைசா, கடனில்லா முதலீடுகள் 5 பைசா, சுங்க வரி 3 பைசா ஆகியவற்றின் மூலம்தான் மத்திய அரசுக்கு 1 ரூபாய் வருமானமாக கிடைக்கிறது. ஆனால் இங்குள்ள பொருளாதார புலிகளும் புல்லுருவிகளும் என்னவோ தமிழ்நாட்டின் வரியை எடுத்துத்தான் பிற மாநிலங்களை வாழ வைத்துக் கொண்டிருப்பது போல் ஓலமிட்டு திரிகின்றன. GST மூலம் மத்திய அரசுக்கு கிடைக்கும் வருவாய் 15% மட்டுமே. அதனால்தான் நிதி பங்களிப்பாக மத்திய மோடி அரசு மாநில DMK அரசுக்கு கொடுத்திருப்பது 10,76,000 கோடி ரூபாய்க்கு மேல் என்றும், திமுகவினரின் சொத்து கணக்கு மட்டும் பல லட்சம் கோடியாக இருப்பது எப்படி என்றும் கேள்வி எழுப்புகின்றது பாஜக தரப்பு. இருந்தும் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது எனும் Kanimozhi யின் பதிவுக்கு ஒருவர் இப்படி பதிலளித்திருக்கிறார். வடக்கில் நீங்கள் ஆட்சியில் இல்லாததால் வடக்கு வாழ்கிறது, தெற்கில் நீங்கள் ஆட்சியில் இருப்பதால் தெற்கு தேய்கிறது.
சட்டப்பேரவையில் பேசும் பொழுது 10 சாதனைகள் அப்படின்னு பட்டியலிட்டாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பா இல்லை, நம்மை விட வேறு மாநிலங்கள் முன்னாடி இருக்காங்க. இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் 9.2% ஆஃப் நேஷனல் GDP அவங்ககிட்ட இருக்கு. நம்முடைய தமிழ்நாடு 9.1% இருக்கும். அதை முதலமைச்சர் அவர்கள் அதை ஏற்காம தமிழகம் ரெண்டாவதுன்னு சொல்லியிருக்காங்க. உத்தரப்பிரதேச ரெண்டாவது போனது சமீபத்தில் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இன்னைக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் வடற்கு வளர்கிறது தெற்கு தேய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு தமிழ்நாடு திமுகவால் தேய்கிறதுங்கிறதா உண்மை. இந்த 2024 பாரதிய ஜனதா கட்சி, அண்ணே பிரஸ் தலைவா, பிரஸ் மீட் தலைவா, 2024 பாரதிய ஜனதா கட்சி மக்கள் முன்னாடி தமிழகத்தில் வைக்கக்கூடிய கோரிக்கையே தமிழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தால் தேய்கிறது, ஒரு குடும்பத்தால் அழிகிறது, கோபாலபுரத்து குடும்பத்தால் பின்னோக்கி செல்கிறது. இந்த 3 கோஷனையத்தான் நாங்க வைக்க போறோம். தமிழ்நாடு திமுகவால் தேய்கிறது, திமுக குடும்பத்தால் அழிகிறது, கோபாலபுர குடும்பத்தால் பின்னோக்கி போகிறது. இதை நாங்கள் பல இடத்துல சொத்து பட்டியல் வெளியிட்டிருக்கோம், DMK files வெளியிட்டிருக்கோம், ஒரு ஒருத்தருடைய சொத்தை காட்டியிருக்கோம். இதுக்கு வரக்கூடிய மக்கள் பணத்தை எப்படி சுருட்டுறாங்கன்னு நம்ம பேசியிருக்கோம். அதனால் இவர்கள் என்னதான் கூச்சல் குழப்பம் போட்டாலும் தமிழகம் உண்மையாலும் வளர வேண்டும் என்றால் இங்கிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சியை அப்புறப்படுத்தினா மட்டும்தான் முழுமையான வளர்ச்சியை தமிழகம் பார்க்கும்.